ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி ரிஷபராசி வாழ்க்கையில் நடக்கும் பத்து வித்தியாசமான உண்மைகள். இந்த ராசிக்காரர்கள் நிறைய பொறுமைசாலிகள். எவ்வளவு உழைப்புக்கும் அஞ்சாதவர். கடைசி வரை பொறுமை சாதிக்கும் இவர்கள் கோபம் வந்துவிட்டால் எரிமலை ஆகிவிடுவர். அடக்கமாக இருந்தாலும் முரடர். இது ஸ்திர ராசி ஆகையால் திடசித்தம் உண்டு. பணத்தில் சிக்கனம் உண்டு. போஜன பிரியர், இனிப்பை விரும்பி உண்பர். சுக சௌகிய பிரியர், வாழ்க்கையில் எல்லா சௌகரியங்களையும் அனுபவிப்பார். பந்து ஜனங்களால் விரும்பப்படுவார். அதிர்ஷ்டக்காரர், திருமகள் விலாசம் நிரம்பப்பெற்றவர். வாகனம், வீடு, தோட்டம் முதலிய சொத்துக்கள் உடையவர். நல்ல வாக்குலாவண்யம், குரலினிமை கொண்டவர். மற்றவர் அபிப்பிராயங்களுக்கு இணங்காதவர். நிதானமாகத்தான் வாழ்வில் முன்னேறி கொண்டிருப்பவர். எதையும் நிதானமாக திட்டமிட்டு செயலாற்றுபவர். காதல் விவகாரங்களில் அதிக ஈடுபாடு உண்டு. ஆனால் நிதானமாகவே செல்வர். முடிவு செய்த பின் அதை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். பால் உணர்வு இவர்களுக்கு மிக அதிகம். அதை பல வழிகளிலும் பூரண திருப்தியுடன் அனுபவிப்பர். நல்ல கலை உணர்வு உண்டு. சங்கீத நாடகப்பிரியர். சினிமா நடிப்புத்துறையும் இவர்களுடையதுதான். பணம் சம்பாதித்து அதை உல்லாசமாக செலவழிக்கவும் தெரிந்தவர். உருவம் நடுத்தரமான சதைப்பற்றுள்ள தோற்றமுள்ளவர். அகன்ற நெற்றி, கருகருவென சுருள் சுருளான மயிர், பெரிய கண்கள், அழகிய முகம், வட்டமானது, சிவந்த பளபளக்கும் மேனி. ஆண்களும் பெண்களும் நளினத்தையும் அழகு, கவர்ச்சி இவற்றையும் உடையவர். அப்படியானால் பெண்களை பற்றி கேட்கவே வேண்டியதில்லை. இந்த ராசி பெண்கள் பூரண அழகிகள். பொன்னொழி மேனி, நல்ல நல்ல புஷ்டியான எடுப்பான கவர்ந்து இழுக்கும் தோற்றம். இவர்கள் அசைவும் ஒயிலும் தனிப்பட்டவை. இவர்கள் பேச வேண்டியது இல்லை. இவர்கள் உருவ அழகிற்கே ஆண்கள் அடிமையாகி விடுவர். அமையும் வேலை நளின உழைப்பினர். சொகுசு வேலைகளை செய்ய விரும்புவார். உல்லாசப் பொருட்கள், வணிகம், கம்பளி, பட்டு வியாபாரம், சோப்பு, செண்டு போன்ற வாசனைப் பொருட்கள் இவற்றின் மூலம் நிறைய பொருள் ஈட்டுவர். பேங்க் நிர்வாகம், நீதித்துறை, பந்தயம் நடத்துவர், ஸ்டாக் புரோக்கர், ரேஸ் என்று வெல்லுதல் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு உண்டு. உழவு விவசாயம் இவற்றிலும் இவர்களுக்கு லாபம் உண்டு என்பதை. இவர்கள் ராசி மண் சார்ந்த ராசி ராசியாகையால் இந்த ராசியின் உருவம் காளை என்பதில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். இதில் பிறந்த ஆண்கள் நல்ல வீட்டு வாழ்வு உடையவர்கள். எல்லாம் வசதியும் செய்து வைப்பார்கள். இந்த ராசி பெண்கள் மனைவிக்கு விளக்கமடவார் என்ற வாக்கிற்கு உதயமானவர். உதாரணமாய் இல்லத்தரசிகளின் சிறந்தவர். இவர்களை அடைந்த கணவன்மார்கள் பாக்கியசாலிகள். ஏனென்றால் வீட்டுக்குள் எல்லாத்தையும் கவனித்துக் கொள்வார்கள். உருவத்தில் கவர்ச்சியும் உழைப்பில் சலிப்பில்லாத இவர்களுக்குள் கணவன்மார்கள் அடங்கி மகிழ்வதில் வியப்பில்லை. தாயாகவும் மனைவியாகவும் இரு வகை கடமைகளை ஒரே சமயத்தில் செய்வதில் மிக சமத்தர். கொஞ்ச நேரத்தில் இவர்களுக்கு சினம் வராது. இதனாலேயே இவர்களை ஆண்கள் உரிமையாக்கிக் கொள்ள விரும்புவார். இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பத்து பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை. தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். ஒன்று, தன்னை தவிர வேறு பெண் பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. இரண்டு, ஆண்மை குறைவுள்ள கணவனை. மூன்று, குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. நான்கு, அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. ஐந்து, நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. ஆறு, எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். ஏழு, போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே, இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டி அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதிபதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம். போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா, இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா, நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது. தீபம் ஏற்றும் முறைகளும் அதன் பயன்களும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலை வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்னி வாயிலாக ஆண்டவனுக்கு அவிர்ப்பாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. காலையில் பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும் சூரிய உதயத்திற்கு முன் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய உதயத்துக்கு பின் தீபமேற்றினால் திருமணத்தடை, கல்வித்தடை நீங்கும் என்பது ஐதீகம். மற்றும் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள். விளக்கேற்றும் முறை: ஒரு முகமேற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரு முகமேற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகமேற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வபீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும். விளக்கேற்றும் திசை: கிழக்கு துன்பம் நீக்குதல், குடும்ப அபிவிருத்தி. மேற்கு கடன் தோஷம் நீங்கும். வடக்கு திருமணத்தடை அகலும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது, மரண பயம் உண்டாகும். தீபமேற்றப்படும் எண்ணெயின் பலன்கள்: நெய் ஊற்றினால் செல்வ விருத்தி அடையும், நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெய் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தேங்காய் எண்ணெய் வசீகரம் கூடும். இலுப்ப எண்ணெய் சகல காரிய வெற்றி உண்டாகும். விளக்கெண்ணெய் புகழ் தரும். ஐந்து கூட்டு எண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அம்மன் அருள் கிடைக்கும். வேப்பெண்ணெய் கணவன் மனைவி உறவு நலம் பெறவும் மற்றவர்களின் உதவி பெறவும். ஆமணக்கு எண்ணெய் அதாவது நல்லெண்ணெய் அவரவர்கள் தங்கள் குலதெய்வத்தின் முழு அருளை பெற வழி செய்யும். கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவை கொண்டும் ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது.
மனக்கவலையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே பெருக்க வல்லவை இந்த எண்ணெயின் தீபங்கள். எண்ணெய்க்கு உகந்த தெய்வங்கள்: விநாயகர் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். மகாலட்சுமி பசுநெய். குலதெய்வத்திற்கு வேம்பு, இலுப்பை, பசுநெய் கலந்த எண்ணெய். பைரவருக்கு நல்லெண்ணெய், அம்மனுக்கு விளக்கெண்ணெய், வேம்பு, தேங்காய், இலுப்பை, பசுநெய் சேர்ந்த ஐந்து கூட்டு எண்ணெய் அம்மனுக்கு ஏற்றலாம். பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்கள் பிற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். திரிகளின் வகைகளும் அவை தரும் பலன்களும். திரிகள் புதிதாகவும் கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். குத்துவிளக்குக்கு பயன்படுத்தும் திரிகளாலும் பயன்கள் மாறுபடும். பருத்தி பஞ்சு குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டினார் முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரைத்தண்டு நூல் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை இருக்கும் பட்டை செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணி நோய்கள் குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணி குழந்தையின்மை தொடர்பாக தோஷம் நீங்கும். புதிய வெள்ளை துணி திரி அனைத்து நல்ல பலன்களும் கிடைக்கும். முக்கியமாக துணியின் மீது பன்னீர் தெளித்து காய வைத்து பின்பு திரியாக்கி விளக்கேற்றுவது மிகவும் நல்லது.